சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அலைச்சல் மிகுந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. குருவின் பெயர்ச்சியால் வியாபாரத்தில் லாபத்தை தருகிற ஒரு மாதமாக அமைகிறது. உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் மகிழ்ச்சி பெறுகிற ஒரு மாதமாக அமைகிறது. இந்த மாதத்திலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லுகின்ற பதினொன்றாம் இடத்திற்கு வருவதனால் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை பெறுகிற ஒரு மாதமாக அமைகிறது. மேலும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதினேழாம் தேதி அன்று அவர் விருச்சிக வீட்டிலிருந்து மிதுன வீட்டிற்கு வருகிறார். அது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமாக வருகிறது. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சூரிய பகவான் வருவது மிக சிறந்த சிறப்பை தரும். ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அதிபதி, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே வருவதனால் குழந்தைகளில் அவர்களுக்கு கல்விகளில் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் அட்டமஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சிகளினால் இந்த மாதம் நீங்கள் பங்கு சந்தைகளில் முதலீடு செய்தால் மிகுந்த லாபத்தை தருகிற ஒரு மாதமாகவே அமைகிறது. வியாபாரிகளுக்கு ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பெண்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது அமைகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஏற்றமிகு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. டிசம்பர் மாதம் ஒரு ஏற்றமிகு மாதமாகவே அமைகிறது சிம்ம ராசி நேயர்களுக்கு.